வணக்கம். இத்து போன வாழை மரத்தில் குருவிகள் கட்டிய கூடு சரிந்து தொங்கவும் குஞ்சு குருவிகளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று தாய்க்குருவி பதறி தவிக்க தென்னம்பிள்ளையோடு கூட்டை சேர்த்து கட்டி சீரமைத்த பிறகு அம்மா மற்றும் அப்பா குருவிகள் வருவதும் குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டுவதுமாக இயல்பு நிலைக்கு திரும்பின. குருவிகளுடன் குருவிக்கூட்டில் கூடி வாழ்வது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. சிறகு முளைத்த குருவிகள் சிறுகூட்டில் தங்காது. இப்போது கூடு மட்டும்தான் இருக்கிறது. குருவிகள் புதிய பாதையில் சொல்லாமல் கொள்ளாமல் பறந்து போயின. காலியான கூடு வெறுமையை தந்தது. அதுவும் சில நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. அடுத்து கொய்யா செடியை தேர்ந்தெடுத்து தனக்கான கூடு கட்டி கொண்டது ஏதோ ஒரு குருவி. ஒரு வார இடைவெளியில் ஒரு கூட்டில் இருந்த குருவிகள் இடம் பெயர்ந்தன. புதிதாக மற்றொரு கூடு உருவானது. வீட்டு தோட்டத்தின் மகிமை இது. தோட்டம் எனக்காக தான் இருக்கிறது, அதன் அழகை ரசிப்பதற்காக தான் பூக்கிறது என்று நினைத்திருந்தேன். ஆனால் வாயில்லா குருவிகள் வாழ்வதற்காக தான் என்று இப்போது புரிந்தது. நன்றி.